என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 21. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 9 மணி. மருதீரனின் கார் வேலூரை நெருங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவனது செல்லுக்கு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். டாக்டர் பிரியா என்று டிஸ்பிளே காட்ட உடனே அழைப்பை ஏற்றான். ஹலோ டாக்டர் பிரியா, சொல்லுங்க. சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்ன சொல்லுங்க? டாக்டர் ஈஸ்வர் பெங்களூர்ல இருக்கிறதா நான் சொன்னதா அவருக்கு தெரியக்கூடாது. நீங்க அடிக்கடி வந்து அவரை பத்தி விசாரிச்சதாலையும் போன் பண்ணி விசாரிச்சதாலையும் ஏதோ அவசரம்னு எனக்கு தோணிச்சு. உங்களை பார்க்கவும் பாவமா இருந்தது. அதுதான் நேத்து நைட்டு நீங்க போன் பண்ணி விசாரிக்கும் போது அவர் பெங்களூர்ல இருக்காருன்னு நான் சொல்லிட்டேன். இனி நீங்க போன் பண்ணா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடணும்னு நான் ஒரு முடிவோட தான் இருந்தேன். ஆனா இப்போ இதையும் தாறுமாறா அடிக்குது சார். டாக்டர் என்னுடைய மாமா தான். ஆனாலும் டாக்டர் பெங்களூர்ல இருக்கிற விஷயத்த நான் சொன்னேன்னு சொல்லி தெரிஞ்சா அவ்வளவுதான் திட்டுவாரு. அவர் பெங்களூர்ல இருக்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு உங்க அப்பாவையும் ரொம்ப நல்லாவே தெரியும். அடிக்கடி வந்து மாமாவை பார்த்துட்டு போவாரு. பர்சனலா வந்து பார்த்துட்டு போறாரு அப்படின்னு தான் மாமா எல்லார்கிட்டயும் சொல்லுவாரு. என்கிட்ட கூட அப்படிதான் சொன்னாரு. ஆனா வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்க அப்பா இறந்த செய்தியை கேட்டு மாமா ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. உங்க அப்பாவோட மரண செய்தியை கேட்டதுக்கு அப்புறமா தான் அவர் எனக்கு ஓய்வு வேணும்னு சொல்லி இப்படி தலைமறைவாயிட்டாரு. அதுக்காக உங்க அப்பா மரணத்துக்கு அவர் தான் காரணம்னு தப்பா நினைக்காதீங்க சார். நோ நோ, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. அதே மாதிரி தான் சார் என்னையும் காட்டி கொடுத்துடாதீங்க பிளீஸ். கண்டிப்பா காட்டி கொடுக்க மாட்டேன். ரொம்ப தற்செயலா அவரை சந்திக்கிற மாதிரி நடந்துக்கிறேன். Thank you sir. இப்ப கூட நான் டாக்டர் ஈஸ்வரை மட்டும் தேடி பெங்களூரு போல, வேலை விஷயமா தான் போறேன். போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் உங்களை கூப்பிட்டு அவர் வராரா, என்னைக்கு வராரு, நான் கூப்பிட்டதை சொன்னீங்களான்னு சொல்லி கேட்டேன். அப்பதான் நீங்க அவரும் பெங்களூர்ல இருக்கிறதா சொன்னீங்க. வேலை விஷயமா போறேன், அப்படியே அவரையும் தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்டயும் பேசிட்டு வந்துடலான்னு தான் நான் இப்ப கிளம்பி போயிட்டு இருக்கேன். ஓகே சார், எனக்கு டியூட்டி இருக்கு, நான் போனை வச்சிடுறேன். Okay doctor. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. இதே நேரம் ரதிகா வீடு மயான அமைதியில் மூழ்கி கிடந்தது. அனாமிகா பயந்து நடுங்கியபடி அவள் அம்மா தோளில் சாய்ந்து அமர்ந்திருக்கிறாள். அம்மா விழிகள் கசிந்து கொண்டே இருக்கிறது. ரதிகா சிலை என ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்க அப்பாவும் சோகமாக அமர்ந்திருக்கிறார். அனைவரையும் மாறி மாறி பார்த்த ரதிகா, அப்பா, உங்க முதலாளி வீட்டுக்கே வந்து இப்படி மிரட்டிட்டு போயிருக்காரு. ஆனா இத பத்தி நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. சொல்லி இருந்தா நான் தீரன் கிட்ட சொல்லி இருப்பேன். அவர் இதுக்கு ஒரு முடிவை அன்னைக்கே கட்டி இருப்பாரு. இப்ப ரெண்டாவது தடவை அவர் வீட்டுக்கு வந்து இப்படி மிரட்டிட்டு போயிருக்க மாட்டாரு. அக்கா, அப்பா அந்த விஷயத்த சொல்லாட்டி என்ன? இப்பதான் உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல. அத்தானுக்கு உடனே போன் பண்ணி விஷயத்த சொல்லு. அனாமிகா கூற, சரிடி நான் போன் பண்ணி சொல்றேன், நீ தேவையில்லாம பயப்படாத. ரதிகா தீரனை அழைத்தாள். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவன், சொல்லு ரதி என்றான். நீங்க வீட்டுல இருக்கீங்களா? இல்ல. ஆபீஸ்லயா? நான் ஒரு கேஸ் விஷயமா பங்களூரு போயிட்டு இருக்கேன். பங்களூரா? ஆமா. ஏன் என்னாச்சு? என்கிட்ட சொல்லலையே. நேத்து நைட்டு தான் என்னுடைய உயர் அதிகாரி போன் பண்ணி ஒரு கேஸ் விஷயமா 1-2 பேரை விசாரிக்கணும், நீங்க பங்களூரு போயிட்டு வந்துடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. காலையில கிளம்பிட்டேன். அதுதான் ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டேன். உன்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப நீ ஒண்ணு ஏன் கூட இல்லையே, உங்க வீட்டுல தானே இருக்க. சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன? சரி, எப்ப திரும்பி வருவீங்க? நான் சொன்னேனே கேஸ் விஷயமா 1-2 பேரை விசாரிக்க போறேன். அது முடிச்ச வேற ஒரு வேலையும் இருக்கு. அதையும் முடிச்சிட்டு நான் திரும்பி வரும்போது எப்படியும் ஒரு வாரம் ஆயிடும். ஒரு வாரமா? ஆமா. ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? ரொம்ப தூரம் போயிட்டீங்களா? வேலூர் பக்கத்துல வந்துட்டேன். என்ன விஷயம்னு சொல்லு ரதி. அவள் நடந்ததை கூற, அப்படியா, இதை ஏன் உடனே எனக்கு தெரியப்படுத்தல? எனக்கே இப்பதான விஷயம் தெரியும். சரி, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. போலீஸ் காவலை ஏற்படுத்துறேன். நான் திரும்பி வர்ற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டுல இருந்து யாரும் வெளியே போக வேண்டாம். நீங்க வர ஒரு வாரம் ஆகும்னு சொல்றீங்க. அந்த ஒரு வாரமும் நாங்க வீட்டுல இருந்து வெளியே போகவே கூடாதா? அப்படி இல்ல ரதி, வேலை முடிஞ்சிட்டா சீக்கிரமா கிளம்பி வந்துடுறேன். ரொம்ப முக்கியமான கேஸ் இது. நான் இப்ப பங்களூர் போயே ஆகணும். போகலன்னா பார்க்க வேண்டியவங்களை பார்க்க முடியாம போயிடும், அப்புறம் பிரச்சனை ஆயிடும். சரி, நீங்க போயிட்டு வாங்க. ஓகே. அழைப்பை துண்டித்தவன் இன்ஸ்பெக்டர் அகிலை அழைத்து ரதிகா வீட்டிற்கு போலீஸ் காவலை ஏற்படுத்தினான். இடையிடையே இன்ஸ்பெக்டர் அகிலையும் ரதிகாவையும் அழைத்து விசாரித்துக் கொண்டேதான் இருக்கிறான். பங்களூரை அடைந்த தீரன் டாக்டர் பிரியா இரவு போனில் கூறியது போன்று அமைதியான சூழலில் அமைந்திருக்கும் ஆசிரமங்களை குறிவைத்துதான் தன் காரை செலுத்தினான். முதலில் ஒரு ஆசிரமத்தை எட்டியவன் அங்கு டாக்டர் ஈஸ்வரை பற்றி விசாரிக்க அப்படி ஒருவர் இங்கு இல்லை என்ற தகவல் வர அருகருகில் இருந்த அடுத்தடுத்த ஆசிரமங்களுக்கும் சென்று விசாரித்தவன் ஏமாற்றத்தோடு தான் வெளியே வந்தான். அனைத்து ஆசிரமங்களிலும் சென்று விசாரித்தாகிவிட்டது. அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை. கடைசி ஆசிரமத்திலிருந்து அவன் வெளியே வரும்போது இரவு 10 மணி ஆகிவிட்டது. நாளைதான் தன் அலுவல் வேலையாக 3 நபர்களை சந்திக்க வேண்டும். காலை 10 மணிக்கு அவர்களை சந்திக்க வேண்டும். அதன் பிறகு மீண்டும் டாக்டர் ஈஸ்வரை தேட வேண்டும். நேராக ஒரு ஹோட்டலுக்கு வந்தவன் அறை எடுத்து தங்கினான். மறுநாள் காலை 6 மணிக்கே எழுந்து டாக்டர் ஈஸ்வரை தேட ஆரம்பித்து விட்டான். மனம் போன போக்கில் அவன் கார் பாய்ந்தது. 10 மணி ஆன போது தான் சந்திக்க வேண்டிய 3 நபர்களையும் சந்தித்த பிறகு மீண்டும் 12 மணி அளவில் ரதிகாவையும் இன்ஸ்பெக்டர் அகிலையும் அழைத்து பேசிய பிறகு டாக்டர் ஈஸ்வரை தேடி அலைந்தான். கார் இப்போது ஒரு வனப்பகுதி வழியாக மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. காரை அப்படியே சாலையோரம் நிறுத்திவிட்டு ரதிகாவை அழைத்தான். ரதி, நீங்க சேஃபா இருக்கீங்கல்ல என்று கேட்டான். ஆ, நாங்க சேஃபா இருக்கோம். நேத்து மாதிரியே இன்னைக்கும் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா காலையில ஒரு கார் வீட்டு பக்கமா வந்தது. யாரு? அந்த விக்கி அப்பா காரா? இல்ல, அவரு நேத்து இந்த கார்ல வரல, இது வேற கார். ஆனா அவரோட காரா இருக்குமோன்னு பயந்தே போயிட்டோம். கார் நேரா நம்ம வீட்டு பக்கத்துலதான் வந்து நின்னது. இன்ஸ்பெக்டர் அந்த கார் பக்கம் போனாரு. ஒரு 30 நிமிஷத்துக்கு மேல அந்த கார் பின் சீட்ல உட்கார்ந்திருந்தவர்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறமா கார் வந்த வழியா அப்படியே திரும்பி போயிடுச்சு. அவரை கூப்பிட்டு விசாரிச்சேன். தெரிஞ்சவரு, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்க சந்திக்கிறோம், எனக்கு போன் பண்ணி இருந்தாரு, நான் இங்க இருக்கிறதா சொன்னேன், அதுதான் என்னை வந்து பார்த்து பேசிட்டு போறாரு அப்படின்னு சொன்னாரு. ஓ அப்படியா, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இன்னைக்கு கண்டிப்பா அந்த விக்கியும் அவனுடைய அப்பாவும் வருவாங்க. இப்ப டைம் 1 ஆகுது. சாயந்தரம் தான் கோயில்ல கல்யாணம்னு அந்த ஆளு சொல்லிட்டு போனான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? நான் இப்பவும் பெங்களூர்ல தான் இருக்கேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் ஒரு வேலை இருக்கு. அது முடிஞ்சாலும் முடியாட்டியும் இன்னும் 1-2 மணி நேரத்துல நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன். இப்ப நீங்க கிளம்புனாலும் நைட் ஆயிடுமே வந்து சேர. ஆமரதி, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அதுதான் இன்ஸ்பெக்டர் அகில் அங்க இருக்கார்ல, காவலுக்கும் 10-15 காவலர்கள் இருக்காங்கல்ல. இல்ல இல்ல, இப்ப 10-15 பேர் எல்லாம் இல்ல, 3 பேர் தான் இருக்காங்க, இன்ஸ்பெக்டரோட சேர்த்து. 3 பேரா? ஆமா, நான் 10-15 பேரை காவலுக்கு நிக்க சொல்லி இருந்தேனே. ஆமா, நேத்திலிருந்து இன்னைக்கு காலையில அந்த கார் வந்துட்டு போற வரைக்கும் 10-15 பேர் இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் 3-3 பேர் தான் நிக்கிறாங்க. மத்தவங்களை எல்லாம் இன்ஸ்பெக்டர் அனுப்பிட்டாரு. ஏன்னு கேட்டியா நீ? கேட்டேன். அதுக்கு எம்எல்ஏ யாரோ வராங்களாம், அவருடைய காவலுக்கு போலீஸ் பத்தலன்னு எங்க ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் அனுப்ப சொல்றாங்க. ஹையர் ஆபீசர் சொல்லும் போது முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும், அதுதான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா? நான் 12 மணிக்கு போன் பண்ணும்போது கூட அதை பத்தி இன்ஸ்பெக்டர் எதுவும் சொல்லலையே. தெரியலங்க. சரி, நான் அவருக்கு போன் பண்ணி பேசுறேன். அழைப்பை துண்டித்தவன் இன்ஸ்பெக்டர் அகிலை அழைத்தான். அழைப்பை ஏற்ற அகிலிடம் ரதிகா கூறியதை பற்றி அவன் விசாரிக்க அவள் கூறியது உண்மைதான் என்று இன்ஸ்பெக்டர் கூற, சரி, எம்எல்ஏ போனதும் அனுப்பின போலீஸை எல்லாம் திருப்பி கூப்பிடுங்க என்று தீரன் கூற, இல்ல சார், எம்எல்ஏ நைட் வரைக்கும் இருப்பாரு, அதனால அவங்கள கூப்பிட முடியாது. ஓ அப்படியா? அவங்க ஒரு 10-15 பேர் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நாங்க சமாளிச்சிடுவோம் சார், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, நீங்க தைரியமா இருங்க. சரி, மனமில்லா மனமோடு கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு காரை ஸ்டார்ட் செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அதோ அந்த வனப்பகுதியில் ஒரு மரத்தடியில் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கும் அந்த நடுத்தர வயது நபர் தீரனின் கண்ணில் சிக்கினார்.
டாக்டர் ஈஸ்வரை தீரன் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் டாக்டர் பிரியா அவரது புகைப்படத்தை அனுப்பியிருந்தார். அந்த புகைப்படத்தில் பார்த்ததை வைத்து அங்கு அமர்ந்திருக்கும் அந்த நபர் டாக்டர் ஈஸ்வர் என்று அவனுக்கு சந்தேகம் வர சேவ் செய்து வைத்திருந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்தான். ஆம், அவரேதான். காரை நிறுத்திவிட்டு வெளியே இறங்கியவன் இயற்கையை ரசிப்பவன் போல் செல்போனை எடுத்து மரம் செடி கொடிகளை புகைப்படம் எடுத்தபடியே மெல்ல அடி மீது அடி எடுத்து வைத்து அவரை நெருங்கினான். ஏதோ சிந்தனையில் மூழ்கி இருந்தவர் அவனை கண்டதும் மிஸ்டர் தீரன் என்று சந்தேகமாக கேட்டார். அப்போதுதான் அவரை பார்ப்பது போல் எஸ், நீங்க என்று கேட்டான். நான் டாக்டர் ஈஸ்வர். நீங்க என்னை தேடி என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்ததா எனக்கு தகவல் வந்திருந்தது. நீங்க மனோபாலா சார் பையன் தானே? ஆமா டாக்டர். ஆமா, நீங்க எதுக்காக என்ன தேடி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நடந்ததை கூறியவன், எங்க அப்பா உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரா என்று கேட்டான். உங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. அவர் உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் நார்மலான ஒரு மனுஷன். நார்மலான ஒரு மனுஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அவசியம் இருக்கா என்ன? அப்புறம் எதுக்காக சார் அவர் தற்கொலை செஞ்சுக்கணும்? நார்மலான ஒரு மனுஷன் ஆனதாலதான் அவர் தற்கொலையே செஞ்சுக்கிட்டாரு. அவர் சாகிறதுக்கு முன்னாடி, அதாவது தற்கொலை பண்ணிக்கிட்ட அன்னைக்கு சாயந்தரம் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய நம்பர்ல இருந்து அவர் பேசல, வேற ஒரு புது நம்பர்ல இருந்து தான் பேசினாரு. அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா என்கிட்ட பேசுறதுக்காகவே அந்த நம்பரை எடுத்திருப்பாரோன்ற சந்தேகம் எனக்கு வந்தது. 1 மணி நேரம் உங்ககிட்ட பேசினாரா? ஆமா. எதை பத்தி பேசினாரு? உங்களை பத்தி தான் பேசினாரு. ரொம்ப வேதனைப்பட்டாரு. என்ன பத்தியா? ஆமா, உங்களை பத்தியும் உங்க காதலை பத்தியும் உங்களுடைய மனைவி ரதியாவை பத்தியும் தான் ரொம்ப நேரம் பேசினாரு என்று கூறியவர் சிறிது நேர அமைதிக்கு பின் பேச்சை தொடர்ந்தார். உங்க அப்பா என்கிட்ட பேசும்போது தற்கொலை செஞ்சுக்கிறத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல. சொல்லி இருந்தா அவரை எப்படியாவது நான் தடுத்திருப்பேன். உங்க மனைவி ரதிகா கிட்ட அவருடைய உண்மையான நிலைய சொல்ல போறதா சொன்னாரு. அதுக்கு அவசியமே இல்ல. உங்க முகத்துல நீங்களே கரி பூசிக்கிற மாதிரி இருக்கும். உங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா காதலர்களை ஒண்ணு சேர்த்துட்டு நீங்க உங்க மனைவியையும் கூட்டிட்டு எங்கேயாவது தனியா ஒரு இடத்துல போய் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு சொன்னேன். சரி, எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆகுது, நான் நைட் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனை வச்சாரு. ஆனா அவருடைய மரண செய்தி தான் என்னை தேடி வந்தது என்று கூறியவர் அவன் அப்பாவின் மனநிலையை பற்றி மிகவும் தெளிவாக அவனுக்கு எடுத்து கூறிய பின், இது ஒரு நோய்னு சொல்லிட முடியாது. ஆனா அவருடைய காதலியுடைய இழப்ப அவருடைய மனசு இப்படி பூர்த்தி செஞ்சுக்க ஆசைப்படுது. அதனாலதான் அவருடைய காதலி சாயல்ல பாக்குற பொண்ணுங்களோட தன்னுடைய இளமை பருவத்தையும் இணைச்சு கற்பனை உலகத்துல மிதக்கிறாரு. அது அவருடைய தப்பில்ல, அவர் மனசு அவரையும் மீறி செயல்படுது. அவரால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனாலதான் அவர் என்ன தேடி வந்தாரு அவருடைய மனசை அவரால் கட்டுப்படுத்த முடியலன்றது ஒரு தப்பே கிடையாது. நானும் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவசியமே இல்லை, யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யோகா அதே மாதிரி இன்னும் 1-2 பயிற்சிகளை அவருடைய மனசுக்கும் உடம்புக்கும் சொல்லி கொடுத்துதான் அனுப்புனேன். நாம எல்லாருமே அவரை மாதிரியே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வெளியில சொல்லாத வரைக்கும் நாம எல்லாருமே மிஸ்டர் கிளீன் தான். அப்பா கூட அப்படியே இருந்திருக்கலாம். ஏன் அவசரப்பட்டாருன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நல்ல ஒரு மனுஷனை, நல்ல ஒரு நண்பனை நான் இழந்துட்டேன். ஓகே டாக்டர், இதுல என்னுடைய மனைவியுடைய தப்பு ஏதாவது இருக்கா? இல்ல, அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. ஆனா ஒரு தருணத்துல உங்க மனைவிய கோவில்பட்டியில பார்த்த உங்க அப்பா, அதாவது உங்க காதலின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க காதலி கிட்ட அவருடைய காதலியுடைய ஏதோ சாயலை பார்த்தவரு தன்னுடைய காதலி இடத்துல உங்க காதலிய வச்சு பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அது உங்க காதலின்னு அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதுதான் அவரால் தாங்கிக்கவே முடியல. எதுக்கு மேல உங்களுக்கு எந்த விளக்கமும் தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தவன் அவன் அப்பா மனநிலையை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டான். அவனையும் அறியாமல் அவன் விழிகள் கசியும் போது அவன் மனத்திரையில் ரதிகா முகம் வந்து நின்றது. She is great என்றவன், ஓகே டாக்டர், எனக்கு இப்ப எல்லாம் புரியுது, நான் கிளம்புறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்னப்பா? இந்த தலைமறைவான வாழ்க்கை உங்களுக்கு தேவையில்லை டாக்டர். அப்பாவுடைய மரணத்துக்கு ஒரு விதத்துல நீங்களும் காரணம்னு உங்க மனசு நம்புறதாலதான் நீங்க இப்படி ஒரு சூழல்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு அவசியமே இல்லை. இப்படி நீங்க ஓடி ஒளியறதுனால நல்ல சில மனிதர்கள் பைத்தியமாக நீங்களே காரணமாகறீங்க. உங்க அட்வைஸ் நிறைய பேருக்கு தேவைப்படுது. முடிஞ்சா இன்னைக்கே நீங்க கோவில்பட்டி கிளம்புங்க டாக்டர் என்று கூறிவிட்டு தான் அவன் அங்கிருந்து புறப்பட்டான். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.